இருங்க இருங்க நல்லா.
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து பண்ணையில விற்பனை பதிவுகள் எத்தனை இருக்குங்க, சின்ன இன்ஃபோ கொடுத்துருங்க. இந்த பண்ணை எங்கே இருக்குன்னு சொல்லிருங்க.
அண்ணா நம்ம பண்ண இப்போ கே கேட்டில் ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் கேட்டில் ஃபார்முங்க. நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குதுங்க.
சரி,
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தரமான HF கன்றுகள் மட்டும்தான் இருக்குதுங்க.
என்ன காரணம் ரெண்டு மட்டும் தான் இருக்குன்றீங்க?
ஆனால் கண்ணுகளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் சுற்றி சுற்றி பண்ண எல்லா பக்கம் போயிட்டோங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா கண்ணுங்க தெளிவான கண்ணுங்க இல்லைங்க. நாம் இதே வேற மாதிரி வியாபாரம் பண்ணுற மாதிரி தான் வாரம் பத்து கன்று கூட வாங்கி வியாபாரம் பண்ணலாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா பண்ணைகளில் போய் தேடி பார்க்குறேங்க, அலைஞ்சு திரிஞ்சு இப்போ இந்த கண்ணுங்களை வாங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வீடியோ போட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு இதுக்கு இந்த கண்ணு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சுங்க. நம்மகிட்டே இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க லோக்கல்லே தான் எடுத்ததுங்க, ஃபார்ம்லிங்க. எல்லாம் முதல்ல நல்லா மில்கிங் லைனுங்க, நல்ல ப்ரீடான கண்ணுங்க. நம்ம இந்த மாதிரி கண்ணு நல்ல தரமான கண்ணுங்களாக போடுறதுனால நம்ம இப்போ எதிர்பார்க்குற மாதிரி குவாலிட்டியில் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதனால் ரொம்ப நாள் கழிச்சு கண்ணு கொண்டு வந்தாங்க. சரி ரெண்டே கண்ணுக்கு தான் இருக்குதுங்க. கண்ணு நம்மளுக்கு பெருசாக எதுவும் கிடைக்கலிங்க. நல்ல கண்ணுக்கெல்லாம் எதுவும் ப்ரீடான கண்ணு நல்ல குவாலிட்டியில் கிடைக்கலிங்க. அதனால இந்த ரெண்டு கண்ணுக்கு மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேங்க. அது ரெண்டுமே விற்பனைக்காக சரி சேல் போஸ்ட் போடலான்னு.
எத்தனை மாசம்?
Welcome to Tamil Singam channel.
ஆனால் இந்த கண்ணுக்கு வயசு இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுலேருந்து ஒரு பத்து மாதம் கன்று இருக்குங்க.
சரி,
ஒம்போதுலேருந்து பத்து மாதம் இருக்குங்க. நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் டாப்பான கண்ணுங்க. நல்ல குவாலிட்டி பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. அந்த மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸாக இருக்குங்க. நல்ல க ப்ரீடாக இருக்கிற கண்ணுங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குங்க. அந்த நாலு கலாம் ரோஸுங்க, அந்த வால் ரோஸுங்க, பின்னாடி அந்த ஆசனமாயி ரோஸ் கலர் இல்லைங்க. அந்த ப்ரீடு கண்ணுங்களுக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இப்படி வரும்னு வைங்களேன். க
இது வந்து எத்தனை மாசம் கண்ணு, என்ன ரேட்னா ஃபைனல் சொல்லுங்க.
ஆனால் இப்போ இருக்கிற ரெண்டு கண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் டாப்பான குவாலிட்டியான கண்ணுங்கண்ணா. இதுகளை பொறுத்த வரைக்கும் ரேட்டு வந்து நம்ம சொல்லலைங்க. ரெண்டு கண்ணுகளுக்குமே ரெண்டு கண்ணுகளையும் வந்து வேணும்னு பிரியப்படுறவங்க ஃபோன் பண்ணி கேட்கட்டுங்க. அனுசரித்து ரெண்டு கண்ணுகளுமே கொடுத்துட்றேங்க.
அனுசரிச்சு.
ஆ ரெண்டு கண்ணையும் அனுசரித்து கொடுத்தா ரெண்டு கண்ணும் பார்த்தீங்கன்னா இப்போ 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 வெளியிருந்து இந்த கண்ணு எடுக்கிறாங்க பார்த்தீங்களாங்கண்ணா, அங்கேருந்து வர கண்ணுக்கெல்லாம் இந்த மாதிரி மேய தெரியாதுங்க.
ம்
அதுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு அடாப்ட் ஆகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப பாஞ்சு இருபது நாள் ஆயிருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுகளுக்கெல்லாம் லாங்லேருந்து இப்போ எடுக்கிற கண்ணுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கண்ணுகளுக்கு இந்த உள்ளே உள்காய்ச்சல் மாதிரிலாம் வந்துருங்க.
சரி சரி,
நம்ம ஊரில் எடுக்கிற கண்ணுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அசராதுங்க. மேய்ச்சலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் காலையில் கொண்டு ஒரு கட்டுத்தர மேயர் கட்டிட்டீங்கன்னா போதுங்க.
அது வாட்டுக்கு.
ஆ நல்லா மேய்ஞ்சிக்குங்க. நாளைக்கெல்லாம் இது மாடாயில நல்ல விலைக்கு விற்பனை ஆகுங்க. நல்ல ப்ரீடான கண்ணுங்க. மேய்ச்சலுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா ஃபர்ஸ்ட் கிளாஸாக மேய்ங்க. நம்ம கொண்டு போய் கா நான் காட்டில் கட்டிட்டோம்னா போதுங்க.
ம்
இதை பாருங்க, இவ்வளோ நேரம் காட்டுக்குள்ள மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருந்ததுங்க. அதே மாதிரி தான் காலையில் கட்டினா சாயந்தரம் வரைக்கும் நல்லா மேயின்னு வைங்களேன் கண்ணுங்க.
சரி, இது எத்தனை மாசம் கண்ணு நீங்க?
சரி. ஆனால் ஒம்பது மாதம் ஆகுதுங்க. ஒம்பதுலேருந்து ஒரு பத்து மாதம் இருக்குங்க.
சுழியெல்லாம் என்ன கோளாறு?
எந்த ஒரு ஒச்சம் கிடையாதுங்க. சுழி சுத்தங்க, எந்த ஒரு கழிப்பு சுழி, எந்த ஒரு க இதுவும் கிடையாதுங்க. தீவனம் தண்ணிக்கு பெஸ்ட்டுங்க. தீனி கிடந்து இப்போ பார்த்தீங்கன்னா பூச்சி மாத்திரை போட்டாச்சுங்க. இப்போ பூச்சி மாத்திரை போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மள்ட்ட வந்து ஒரு நாலு நாள் கழிச்சு தான் பூச்சி மாத்திரை போட்டேங்க. பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சுங்க. நல்ல த தவிடு குடிக்கிறதுல, தீனி திங்கிறதுல, பச்சை தீனி திங்கிறதுல பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பச்சை தான் அதிகங்க. அப்புறம் சைலேஜுங்க, சைலேஜ் வாங்கிக்குவோங்க. அப்புறம் இப்போ இப்போல்லாம் மழை பெஞ்சிச்சுங்க, காட்டுக்குள்ள புல்லு கிடக்குதுங்க. போன போய் காட்டுக்குள்ளே காலையில் பார்த்தீங்கன்னா கயிறு நீளமாக விட்டு கட்டிட்டோம்னா போதுங்க. அது பாட்டுக்கு சூப்பராக மேய்ஞ்சிக்குங்க கெடாரி. நல்ல வாய் கடுசான கெடாரிங்க. நல்லா மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்குதுங்கன்னு வைங்களேன். வாங்கி மேய்க்கிறவங்க ஒரு கடாரி ரெண்டு கடாரி மேய்க்கிறாங்க. வீட்டில் கா காடு இருக்குது, புல்லு இருக்குது, மழை மழை காலத்தில் வாங்கி மேய்க்கிறாங்கன்னா அந்த கிடாரிக்குள்ள வாங்கி மேய்க்கலாங்க.
சரி.
ஏன்னா பார்த்தீங்கன்னா வெய்ய காலமாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயப்படலாங்க. கிடாரிகளை HF கிடாரிகளை வச்சிருக்க வெயிலுக்கு தாங்காது அப்படி இப்படின்னுங்க.
ம்.
இப்படி மழை காலம் தான். நீ பார்த்தீங்கன்னா நீ ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நீ அப்படியே மழை விட்டு விட்டு பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க. நல்லா புல்லு கிடக்குங்க.
ஆ
மேய்ச்சி வித்தாங்கனாலும் ஒரு பிரயோஜனமான ஒரு இது இருக்குன்னு வைங்களேன்.
சரி
நல்லா வாய் கடுசான கிடாரிங்க.
சரி, ஓகே. இது தேவைனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
சரி,
சரி
வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நீங்க பாருங்க, பெரிய சைஸ் பண்ண மாட்டேங்க.
அண்ணா ஆமாங்கண்ணா, கெடாரிங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா கெடாரி நல்ல சைஸுங்க. கெடாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு மாசத்துலேருந்து ஒரு பதினேழு மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்க.
பல் போடலைங்களா?
இன்னும் பல் போடலிங்க கெடாரி. நல்லா ஹைட்டு வெயிட்டு, இது ப்ரீடு நல்ல குவாலிட்டியான டாப்பான கண்ணுங்கண்ணா. இது நல்லா இப்பயே பார்த்தீங்கன்னா மாடு அளவுக்கு இருக்குங்க ஹைட்டு வெயிட்டில். நல்ல கெடாரி சரியான சைஸுங்க, நல்ல அருமையான கெடாரிங்க.
ஹைட்டே பல் போட
ஆனால் இன்னும் இப்போ ரெண்டு பல் நாலு பல் ஆகிலும் இன்னும் மாடு பெரும் மாடாகுங்கண்ணா. ஏன்னா கண்ணு நம்மள்ட்ட இப்போ நீங்கள் போடுற கண்ணுகளே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் என்னைக்கும் பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகாதுங்க. இதுக்கு இன்னும் பல்லே போடலிங்க. ப பதினாறு மாதம் தான் இப்போ ஆகுதுங்க. சைஸ் பார்த்தீங்க இல்லைங்க என்ன சைஸ் இருக்குதுன்னுங்க. இது கிடாரி இன்னும் ரெண்டு பல் நாலு பல் ஆகல இன்னும் மாடு மொரட்டு மாடு ஆயிருங்க. இதெல்லாம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிற நல்லா பராமரிப்பில் இருக்கிற கிடாரி வாங்கி ஒரு கிடாரி வளர்த்தணும்னாலும் போதுங்க. நாளைக்கு நாளைக்கு நம்ம சினையாகி மடி மேலே மடி விடுற டைமில் கொடுத்தோம்னாலும் ஒரு நல்ல பணத்துக்கு விற்கிங்க. இல்லை நாமளே வாங்கி ஒரு கறந்து பால் வியாபாரம் பண்ணுறோம்னாலும் இது நல்லா கை கொடுக்கணும் வைங்களேன். கிடாரி நல்லா முரட்டு கிடாரிங்க.
இது வந்து இப்போ இதோட தாய் எப்படி?
ஆனால் நல்ல கறவை க கறவை மாட்டோட கண்ணுக்கு தானுங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கண்ணும் சரி அதுக்கு முந்தின இருக்கிற கண்ணும் சரி ரெண்டும் ஒரே பக்கம் எடுத்ததுங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க மில்கிங் லைனான மாட்டுகளோட கண்ணு தானுங்க. கண்ணை பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, கண்ணு நல்லா வளப்புல இருக்குங்க, கண்ணு நல்லா குவாலிட்டியில இருக்குங்க. கண்ணு சரி நம்ம இந்த கண்ணு வந்து சரி வியாபாரம் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் பார்த்தேங்க. எல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சூழ்நிலை எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. அப்புறம் சரி கொடுத்துர்லாம் அந்த கண்ணுக்குட்டியை அப்படின்ட்டு சேல்ஸ் போட்டேங்க.
எத்தனை நாள்ல பல் போடுங்க?
ஆனால் இது இன்னும் பல் போடுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பல் பார்த்தீங்கன்னா இப்பயே சந்து விட கிடையாது. இதெல்லாம் இன்னும் பல் போடுறதுக்கு ஆறு மாதம் ஏழு எட்டு மாதம் ஆயிருங்க. இதெல்லாம் பயிரானதுக்கு அப்புறம் தான் பல் போடுங்க. கண்ணு போட ஸ்டே இன்னும் ஹீட்டுக்கு வரலைங்க. கெடாரி பார்த்தீங்களா இன்னும் எபிசோடு இருக்குதுங்க. இன்னும் கெடாரியில் இதெல்லாம் இன்னைக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் நாலு பல் ரெண்டு பல்ல ஊசி போட்டோம்னா இன்னும் மெகா சைஸ் வந்துருங்க. ரெண்டு பல் ஆறு வரைக்கும் வச்சிருந்து நல்லா சைஸ் பண்ணி ஊசி போட்டோம்னா இன்னும் மாடு நல்லா முரட்டு மாடாகும். கை கால் ஊக்கம் பாருங்க கிடாரிக்குங்க. இது கிடாரி மேய்ச்சல்ல தீனி தண்ணியில பார்த்தீங்கன்னா அருமையான மாடுங்க. த தவிடு குடிச்ச தாரையை பார்த்தீங்கன்னா தெரியுங்க. பெரிய மாடு குடிக்கிற அளவுக்கு குடிக்கிங்க. ஒரு தாளி தண்ணி அசால்ட்டா குடிக்கிங்க. நல்லா தவிடு நம்மள்ட்ட ஃபுல்லாக வைப்பேங்க, தவிடு புண்ணாக்குங்க. சைலேஜ் சாப்பிட்றது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கிடாரி மீறின கிடாரியே வருங்க. சரிங்க.
இது வந்து விற்பனை விலை என்ன சொன்னது?
ஆனால் இந்த கிடாரிக்கு விற்பனை விலை நான் வந்து ரெண்டு கிடாரிக்கு சொல்லலைங்கண்ணா. கூப்பிட்டுங்க வேணுங்கிறாங்க அனுசரித்து கொடுத்துர்லாங்க. கூப்பிட்டுங்க நான் அனுசரித்து கொடுத்துட்றேங்க. ஆ ரெண்டு கிடாரியும் அனுசரித்து கொடுத்துட்றேங்க. இது போக நம்மள்ட்ட கறவை மாடு இருக்குதுங்கண்ணா. HF கறவை மாடு இருக்குதுங்க. அது இன்னொரு தோட்டத்தில் நிற்கிதுங்க. தேவைங்கும் போது இப்போ கறவை மாடு சென மாடு ரெண்டுமே நிற்கிதுங்க.
சரி
தேவைங்கிறவங்க கூப்பிட்டுங்கன்னா நான் ஃபோட்டோஸ் வீடியோஸ் அனுப்புகிறேன். கறவை மாடாக இருந்தால் ஒரு வேலைக்கு ரெண்டு வேளை வந்து நம்மள்ட்ட கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டுங்க.
சரி.
நான் அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் ஹெச்எஃப்ல தான் இருக்குதுங்க. நல்லா அதிக கறவை மாடு தான் இருக்குதுங்க.
எத்தனை மாடு இருக்கு?
ஆனால் ரெண்டு கறவை மாடு இருக்குதுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் சனிங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்து மாடுக்கு தானுங்க. ரெண்டுமே வியாபாரத்துக்காக வாங்கின கடை மாடுகள் இல்லைங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்து மாடுக்குங்க.
சரி
ஒரு மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா நீத்துங்க, பல்லு கடை முளைப்புங்க, கண்ணு போட்டுருச்சுங்க. கிடாரி கண்ணு முந்தா நேற்று போட்டுச்சுங்க.
சரி.
அப்புறம் இன்னொரு மாடு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் சனிங்க.
எட்டு மாதம்.
எட்டு மாதம் சனிங்க. அது ரெண்டா நீத்து மா மூணா நீத்து மாடுங்க.
சரி, ஓகே. அது தேவைப்படுறதுனால உங்களுக்கு
ஆ ரெண்டுமே நல்ல பெரும் மாடுங்கன்னா ரெண்டு மாடும் தேவைப்படுறவங்க கேட்டுட்டுங்க. அப்புறம் கறவை மாடாக இருந்தால் நம்ம நம்ம இடத்துல வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை அவங்க நம்ம பத்து லிட்டர் சொல்கிறோமோ பன்னெண்டு லிட்டர் சொல்கிறோமோ நம்ம சொல்கிற கறவை நம்ம வைக்கிற தீனியை பார்த்து அவங்க கறந்து பார்த்து பிடிச்சிட்டு போ ஆ கறந்து பார்த்து பிடிச்சிக்கலாங்க.
சரி, ஓகேங்க.
சரி.
இந்த மாடுகள் தேவைப்படுறதுனா அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight six zero eight nine four two six eight த்ரீங்க. இன்னொரு contact number nine eight four two seven triple four five எயிட்டுங்க.
சரி, இப்போ நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா எப்படிங்க?
சரிங்க.
வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோஸ் இமேஜஸ்
ஆனால் நேரில் வரேன்னு பிரியப்படுறவங்க நேர்லேயே வந்துடலாங்கண்ணா.
தரவு மாடு சொன்னீங்களா?
ஆனால் கறவை மாடு நீங்கள் நேரில் வரக்கு உங்களுக்கு சௌகரியப்படுச்சுன்னா நேர்லேயே வந்துடலாங்க. அதாவது ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை மூணு வேளை கூட கறந்து பார்த்துக்கலாங்க.
சரி
நான் வைக்கிற தீவனம் என்ன தீவனம் போடுறேன், தாலி என்ன வைக்கிறேன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. எப்படி தான் நம்ம, ஏன்னா பார்த்தீங்கன்னா நாம் ஒரு தவிடு புண்ணாக்கில் ஒரு ஃபார்முலாவில் ஒரு ரேஷியோவில் வைப்பாங்க.
சரி
வாங்கிட்டு போகிறவங்க அவங்க என்ன ரேஷியோவில் வைக்கிறாங்க தெரியும். பால் முன்ன பின்ன மாறுங்க பிடிக்குங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட என்ன தீவனம் இருக்குதோ ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை நம்ம என்ன தவிடு வைக்கிறோம், என்ன தட்டு போடுறோம், சீம்பிள் போடுறோமா, எப்படி போடுறோம், எவ்வளோ அளவு போடுறோங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாங்குறவங்க பார்த்து தெளிவு பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க கொண்டு போய் அவங்க இடத்துல அதே ஃபாலோ பண்ணிக்கலாங்க.
சரி
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நேரில் வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி இல்லை வர முடியாது நான் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் பால் கறக்கறதுக்கு ஒரு வேளைக்கு மூணு வேளை நான் வீடியோ கால் லைவாக பண்ணுறேங்க. என்ன தவிடு காட்டுறேன், தீ தீனி போடுறேங்கிறத எல்லாம் லைவாக பண்ணுறேன் பா காட்டுறேங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்கிற தகவல் உண்மையாக இருக்குங்க. நீங்கள் அங்கே கொண்டு போய் உங்கள் இடத்துல இறக்குனாலும் அதே தகவலில் இருக்குங்க மாடுங்க. தீனிலையும் தண்ணிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நம்மகிட்ட எப்படி இருக்குதோ இங்கே வந்து நீங்கள் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை நம்ம இப்போ நேரில் பார்த்து கொண்டு போயிட்டா அவங்களுக்கு ஒரு மன திருப்தியாக போயிருங்க.
சரி
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரில் வந்தாங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டுங்க. அவங்களுக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. வாங்கிட்டு போய் நாளைக்கு பால் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு அவங்களும் பார்த்தீங்கன்னா லைவாக செக் பண்ணி கொண்டு போய்க்கலாங்க.
சரி.
அந்த மாதிரி நம்மள்ட்ட தோட்டத்து மாடுங்கண்ணா ரெண்டு மாடும் வேணா ரெண்டு மாடும் ரெண்டு ஈத்தா இருக்குதுங்க. ஒரு மாடு தலைச்சனுங்க, இப்போ ரெண்டாம் நீத்து ஆயிக்கிச்சுங்க. இன்னொன்று இப்போ மூணா நீத்துங்க.
இது ரெண்டுமே சென்னையில் தான் இருக்கு.
இல்லைங்க, ஒன்று கெடாரிக்கன் போட்டுருச்சுங்க. ஒன்று கெடாரிக்கன் போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நாலு நாள் ஆச்சுங்க நீயோட. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஒரு அறுபது நாள் டைம் இருக்குதுங்க இன்னும் கன்று போடுறதுக்குங்க.
சரி
இன்னும் அறுபது நாள் இருக்குங்க டைமுங்க. ரெண்டுமே நல்லா பெருமாடுங்கண்ணா. நல்லா கறவை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருங்கறவை வர மாடுங்கன்னு வைங்களேன்.
சரி
பண்ண டைப்புக்கு இருந்தாலும் சரி, இப்போ நம்மளே மாதிரி கட்டுத்தர டைப்ல தான் இருக்குதுங்க. இதே மாதிரி மண்ணு கட்டுத்தர தானுங்க நம்மளுது. இந்த டைப்புக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மாடு வச்சிருக்கிறோம்னா தீவனம் தானுங்க. நல்ல மாடு நல்லா வளர்ப்புல இருக்குங்க. அந்த மாடுகளையும் கொண்டு போய் காட்டில் கட்டிங்கன்னா இதே மாதிரி மேய்ங்க.
சரி.
ஏன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லாமே அப்படித்தானுங்க. ஏன்னா சுத் நம்மளதெல்லாம் தோட்டம் இருக்குதுங்க. உடனே தோட்டத்தில் விட்டோம்னா பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரமாவது கம்பல்சரி எல்லாம் இந்த இந்த கிடாரிக மாடுக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் மேய்ங்க. இவருங்க என்ன பூடுனே தெரியலிங்க, எல்லா பூடையும் சாப்பிடுங்க. ஏன்னா சரிங்க
இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்புறம் உங்கள் நம்பர் கொடுத்துட்றோம்.
சரிங்க
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்து மாட்டு.
ஆ சரிங்க சரிங்க.
சரி, ஓகே.